Nee Naan Kaadhal சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப முரளி பிளான் பண்ண பிரகாரமே போலீஸ் வீடை தேடியே வந்துட்டாங்க. வீட்டை தேடி வந்தது மட்டும் இல்லாம யாரு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிச்சு, இந்த மாதிரி உங்க கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ல ட்ரக்ஸ் வச்சு கடத்துறது வந்து நிரூபணம் ஆயிருக்கு. அதனால உங்களை நான் அரெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஆகாஷ் இருந்துகிட்டு எங்க அண்ணனுக்கு எதுவுமே தெரியாது, இந்த ஆர்டரை எடுத்து பண்ணுனதே நான் தான் அப்படின்னு சொல்லி நீங்க எதா இருந்தாலும் என்னை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, இல்ல இல்ல இதுக்கு காரணம் முழுக்க நான் தான் அப்படின்னு abi வந்து நான் தான் இந்த ஆர்டரையே எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இப்ப நம்ம raghav முன்னா வந்து இந்த கம்பெனில எது நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பும் நான் தான், அதனால நீங்க என்னையே அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையை நீட்ட விலங்க மாட்டி நம்ம raghav போலீஸ் ஜீப்ல அழைச்சிக்கிட்டு போறாங்க. நம்ம முரளிக்கு பயங்கர சந்தோஷம். அதே டைம்ல abi இருந்துகிட்டு எல்லாமே நம்மளால தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. கண்டிப்பா நம்ம ஆகாஷும் அபியும் சேர்ந்து அந்த மித்ரனை கண்டுபிடிக்கிறத தான் அடுத்த வேலையில இறங்குவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.